நம்ம யூடியூப்ல இன்னைக்கு வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் நாலு மில்லியனுக்கு மேலே தாண்டிடுச்சு இந்த வண்டி. பஜாஜ் சூப்பரை உருவாக்கிய நம்ம மெக்கானிக் சுதாகர். வணக்கம். ஹலோ பிரதர், வணக்கம். அல்ல, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் Bommidi sir.
Very good, very good. சரி, மேலே போயிட்டு கீழே வந்துட்டீங்களா?
ஆ.
சரி, ரைட்டு, சந்தோஷம். நீங்களும் போக முடியா?
ஆமாம், நான் குமாரபாளையம்.
அங்கே மீட் பண்ணிருக்குமே ஏற்கனவே.
சார் இல்லை, நான் உங்களை யூடியூப்ல பார்த்தேன்.
சரி, ரைட், thank you. எங்கேருந்து வரீங்க?
Hyderabad.
Thank you very much.
Super
இது வந்து என் ஃபாதரோடைய ஸ்கூட்டர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது மாடலு. இன்னைக்கு டேட் பிரகாரம் நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. என் ஃபாதர் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சம் கிலோமீட்டர் ஓட்டிருப்பாங்க. நான் இது வரைக்கும் ஒரு ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓட்டிட்டேன். அடுத்த வருஷம் நான் லடாக் போற பிளான். ஒரே நாள் நான் கண்டினியூஸா ஐநூறு கிலோமீட்டர் கூட போவேன். உடம்பு வலியே தெரியாது. வண்டி காம்பாக்டா இருக்கும். எனக்கு மைலேஜ் வைஸ் பார்க்கும்போது நான் இப்ப வச்சிருக்கிற வண்டியிலே இது வந்து அதிகம், நாற்பத்தஞ்சு டு ஐம்பது கிலோமீட்டர் வருது. நாலு கியர், ஒன் பிப்டி சிசி. மைலேஜும் பிரச்சனை இல்ல. பொருள்லாம் வச்சுக்கிறதுக்கு அந்த பாக்ஸ் ஒன்று இருக்கு. சப்போஸ் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா ஸ்டெப்னி டயர் உடனே மாத்திக்கலாம். வித்தின் டூ மினிட்ஸ் அவ்வளவுதான், டயர் மாதிரி போயிட்டே இருக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு வருத்தப்பட்டாங்க, நான் வச்சிருந்தேன் வித்துட்டேன், எங்க அப்பா வச்சிருந்தாங்க வித்துட்டாங்க, ஐயோ நாங்க போய் எடைக்கு போட்டோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஏன்னா எந்த ஒரு பொருளுமே அழகா வச்சுட்டோம்னாக்கா அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இவ்வளவு பெரிய கூட்டத்துல இந்த வண்டி திரும்பி பாக்குறாங்கன்னா வண்டி எல்லாருக்குமே பிடிக்குதுன்னு தானே அர்த்தம். நல்ல மெக்கானிக் இருந்தாக்கா எல்லா வண்டியுமே ஓடும். மெக்கானிக் கிடைக்கலன்னா தான் சிரமம். நிறைய பேர் அது வந்து ஸ்கூட்டின்னு சொல்லுவாங்க. ஸ்கூட்டிங்கிறது வந்து டிவிஎஸ். வணக்கம். நம்மளுடைய ரைடு இன்னைக்கு எங்கேனாக்கா ஏற்காடு. சேலத்தில் ஒரு சில வேலையெல்லாம் இருக்குது. அதனால் ஏற்காடு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்க சந்திக்கலாம். என்னுடைய ஃபாலோவர்ஸ்லாம் சேலம் அல்லது ஏற்காட்டில் நீங்கள் மீட் பண்ணலாம். வாங்க. கரெக்டாக நான் வீட்டிலேருந்து கிளம்புனேன். கிளம்பும்போது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தாலேயே ஸ்ரீ வித்யா மந்திர் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த குழந்தைங்கள்லாம் அப்படியே நாட்டுப்பட்டிருக்காக அவங்க எல்லாம் ஊர்வலம் போயிட்டு வந்தாங்க. அது போகும்போதே ஒரு கடவுள் தரிசனமாட்டம் கிடச்சிது, கொடுத்து வச்சிருக்கணும். அதனால் வந்துட்டு இந்தியாவில் இருக்க அனைவருக்கும் என்னுடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். மற்றும் குழந்தைகளுக்கு, முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு, இப்பொழுது இருக்கும் இராணுவ வீரர்களுக்கு, வருங்கால இராணுவ வீரர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஓகே தல.
இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே. நம்ம சுதாகர் பட்டறையில் வந்துட்டு கொடியேற்றுறா. அப்படி சுதாகர செருப்பு கழட்டி விட்டுரு, நம்ம சாமி மாரி. ஆ நல்லது. பாருங்க, நம்ம சுதாகருக்கு வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு சரி ஏற்காடு போகிறதுனால கிக்கர் கொஞ்சம் ஸ்ப்ரிங்கு இதாக இருந்தது. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், ரொம்ப நல்லது. ஆ நம்ம சுதாகர் வந்துட்டு கொடிக்கு வணக்கம் வைக்கிற அப்படி. உண்மையாலுமே நல்ல விஷயங்க. Super super. எல்லாரும் இதே மாதிரி செய்யணும். எந்த தொழில் பாராமல் இதெல்லாம் நம்ம குலதெய்வ சாமி மாரி. ஏ அண்ணா நீங்களும் செருப்பு கழட்டிருங்க. அண்ணா செருப்பு கழட்டி விட்ருங்க. ஆ எனக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு இதுங்க, கொடியேற்றும் போது செருப்பெல்லாம் கழட்டி விட்டுறலான்னு ஒரு ஆசை. சரி, ம் செருப்பு கழட்டி விட்ருங்கண்ணா. ம் ரொம்ப நல்லது. தாத்தாவும் கழட்டி விட்டாங்க. ஸோ அருமை அருமை. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வணங்குறேங்க உங்களை. இவர் தாங்க நம்ம பிரபலியமான நம்ம யூடியூப்பில் இன்னைக்கு வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் நாலு மில்லியனுக்கு மேலே தாண்டிடுச்சு இந்த வண்டி. பஜாஜ் சூப்பரை உருவாக்கிய நம்ம மெக்கானிக் சுதாகர். வணக்கம் சுதாகர்.
ஆ வணக்கம் சார்.
எல்லாருமே செருப்பு கழட்டி விட்டு தான் நாங்கள் இன்னைக்கு கொடியை வணங்கணும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இப்படி வந்து ஒரு நாட்டுப்பற்று இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. நான் ரொம்ப நாளாகவே எனக்கு ஒரு ஆசைங்க. நம்ம கோயிலை விட புனிதமான விஷயம் நம்ம நாடு ப்ளஸ் நம்ம நாட்டினுடைய தேசிய கொடி, இராணுவ வீரர்கள். செருப்பை கழட்டி விட்டுட்டு தான் கொடியேற்றணும், வணங்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதேமாதிரி இன்றைக்கி செஞ்சாச்சு. அது வந்துட்டு ஒரு ஸ்கூலில் தான் இல்லை, அல்லது ஒரு தலைமையில் தான் இருக்கணும்னு இல்லை. சா செய்யும் தொழிலே தெய்வங்கிற மாதிரி தெய்வம் நம்ம சுதாகர் நம்ம வண்டியை ரெடியாக்கி இன்றைக்கி எவ்வளோ தூரம் உருவாக்கியிருக்காரு. அதனால் அவர் பட்டையில் நான் கரெக்டாக அக்கேஷன்லாம் வந்துக்கிட்டு இருந்தேன், கொடி கட்டிக்கிட்டு இருந்தார். அதுவும் எல்லாருமே செருப்பை கழட்டி விட்டு கொடியை வணங்கணும்னு சொன்னேன். அதேமாதிரி செஞ்சாங்க. எனக்கு மிக மகிழ்ச்சி. வணக்கம். பாட்டு பாரு, I love you my இந்தியான்னு பாடுது. கரெக்டாக வச்சாச்சு. சூப்பர். உண்மையாலுமே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. நம்ம பற்றையில் இந்த மாரி ஒரு பாட்டை போட்டு நம்ம கொடியேற்றுனது ரொம்ப மகிழ்ச்சி.
நம்ம பட்டுற லொக்கேஷன் தான் பாருங்க, எங்கே தாங்க இது வந்துட்டு சேலம் டு நாமக்கல் மெயின் ரோட்டில் ஆலமரம் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மல்லூருக்கு முன்னாடி ஸ்டாப்பிங். பழைய ச ரோடுங்க இது, பழைய மெயின் ரோடே இதுதான். இந்த பட்டுறதாங்க. கிக்கர் நர்லிங் கிட்ட இருக்க காடி கொஞ்சம் உழண்டு போட்டாச்சு. அதனால என்ன பண்ணுறது, ஒரு மெல்லிசான பிளேட்டை கட் பண்ணி வச்சு டைட் பண்ணிகிட்ருக்காருங்க. அது கொஞ்சம் லேசாக கிக்கர் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு விட்டோம்னாக்கா கடற்கடன்னு ஒரு சவுண்டு வந்தது. அதே கடைசியில் வைப்ரேஷன் ஆகி உள்ளுக்குள்ளார ஸ்ப்ரிங்கை கூட கட் பண்ணிடும். அதனால் இப்போ ஆண்டிவே ஏற்காடு போகிறதுக்கு முன்னாடி வழியில் தான் மல்லூர் சுதாகரை பார்த்துட்டு அவங்க பட்டையில் கொடியேற்றின அப்படி அந்த தரிசனத்தையும் பெற்றுட்டு இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். சீலாங்கம்பட்டி ரவுண்டானால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹெவி டிராஃபிக்குங்க வந்துட்டு இருந்தாலும் நம்ம காவல்துறை சார்ந்தவங்களாம் செமையாக பணியாற்றுறாங்க. சார், இப்போ வெயில் நின்றுட்டு நீங்கள் காவல்துறைக்காரங்க பணியாற்றுறீங்க, நல் வாழ்த்துக்கள். சுதந்திர தின நல் வாழ்த்து. ஏற்காட்டில் மழை பெஞ்சு பாருங்க, அங்கங்கே தண்ணி வந்துகிட்டு இருக்குது. நல்லா இருக்கு இன்னைக்கு கிளைமேட்டு. மரம்லாம் பச்சை பசேர்னு பூத்து குலுங்குதுங்க. இந்த மூணு நாள் லீவில் கர்நாடகா பைக் ரைடர் தான் நிறையா பேர் கொல்லிமலை போயிட்டு இருக்கிறாங்க. மிக அழகாக இருக்குது. பைக் ரைடர்ஸ் தான் அதிகம். எல்லாம் டிராவல் கிளம்பிட்டாங்க. ஏற்காட்டில் மழை பெஞ்சு இப்போ எல்லா இடத்துலையும் தண்ணி வந்துட்டு இருக்குதுங்க. நல்லா இயற்கை வளம் நல்லா செழிச்சிருச்சு. வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் வாங்க. இந்த நீர்வீழ்ச்சியில் பாருங்க தண்ணி வருது. இது எப்படியும் இன்னொரு ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதத்துக்கு வரும். மேலே ஏறுற வழியிலே இது ஒரு இயற்கை வரன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் வந்தவங்க பூரா எல்லாம் ஒரு நீராடிட்டு போகிறாங்க.
அநேகமாக நம்ம செந்தில் வராருன்னு நினைக்கிறேன். அவர் வண்டி சவுண்டு கேட்குது. இந்த பேண்டு பார்த்தீங்களா, கைக்கு போடுறது நான் இங்கே வச்சுட்டேன். எங்கள் பையன்தான் இந்த அசோக சக்கரத்தை வந்து வரைஞ்சி கொடுத்தா. அப்படி நல்லா இருக்குங்க. எந்த பொருளுமே நாம் பயன்படுத்திக்கிற விதத்தில் தான் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பிளேஸு. எப்போ வந்தாலும் சூப்பராக இருக்கு, அழகா இருக்கு. வாங்க வாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. மழை வரும் போல இருக்கு. வானம் அப்படியே மூடி வச்சு நம்ம பொருட்களை பூரா பாதுகாக்க வேண்டும். ஹலோ பிரதர், வணக்கம். அல்ல, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் பொம்மிடி சார்.
Very good, very good. சரி, மேலே போயிட்டு கீழே வந்துட்டீங்களா?
ஆ.
சரி, ரைட்டு, சந்தோஷம். நீங்களும் போக முடியா?
சரி சார். ஆமாம், நான் குமாரபாளையம்.
அங்கே மீட் பண்ணிருக்குமே ஏற்கனவே.
சார் இல்லை, நான் உங்களை யூடியூப்பில் பார்த்தேன்.
சரி, ரைட், thank you sir. வணக்கம்.
வணக்கம்.
அல்ல, எங்கேருந்து வரீங்க?
Hyderabad.
Thank you very much.
Super బండి.
Nice vehicle.
Nice vehicle sir. Me scooter చాలా బాగుంది sir.
Thank you, நன்றி.
New vehicle look.
சரி, ஏற்காட்டில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
Okay.
ஹைதராபாத்தில் போய் சொல்லுங்கள், தமிழ்நாடு நல்ல நாடு, நம்மெல்லாம் எல்லாம் நம்ம நண்பர்கள்னு. இந்த கிளைமேட் என்ஜாய் பண்ணிட்டு போங்க. நாங்களும் அங்கே வர்றோம். எங்களையும் அப்படியே எல்லாம் வாழ.
வாங்க நீங்க வாங்க ஹைதராபாத், நாங்க சுத்தி காட்டுறோம்.
Thank you, thank you bro. இப்போ தான் வராரு. வணக்கம், வணக்கம். All the best, bye.
Thank you.
Thank you, thank you.
Thank you. Ah உக்காந்து எடுத்துக்கோங்க.